இடி மின்னல் காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பல மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் ரொம்பவே தீவிரமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. காலை முதல் மாலை வரைக்கும் மிக மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் பதிவானாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தாங்க இந்த மழையினுடைய தீவிரமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பகுதிகளில் நேற்றைய தினமே நல்ல ஒரு கடுமையான மழை பொழிவு நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில், இரவு நேரங்களில் பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவே கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. அதில் ஒரு சில பகுதிகள் உள் மாவட்டங்கள், ஒரு சில பகுதிகளில் கனமழை என பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை வெளுத்து வாங்கியதை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இந்த கனமழையானது தொடர்ந்து நீடிக்கும். இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் பதிவாகிட்டு போகிறது கிடையாது. இந்த மாதம் முடிகிற வரை நமக்கு விட்டு விட்டு இரவு மற்றும் நள்ளிரவில் கனமழை தொடர்ந்து தீவிரமாகும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள், இப்போ இன்றிலிருந்தே நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கனமுதல் மிக கனமழையும் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமுதல் மிக கனமழை என்பது வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஆகவே சென்னை தொடங்கி கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு விட்டு விட்டு பரவலாக கனமழை என்பது நிச்சயம் தீவிரமடையும். நிறைய இடங்கள்ல ஏற்கனவே மழை வந்திருக்கு. இருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள்ளாகவே கடலோர மாவட்டங்களிலும் பலத்த மழைங்கிறது இரவு நேரங்களில் மட்டும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். சற்று எச்சரிக்கையா இருங்க. அதில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கூடுதலான மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகும். நல்ல ஒரு மிக தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. மிக கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். கடலோர மாவட்டங்களில் இரவு அல்லது நள்ளிரவில் பலத்த மழை வெளுக்கும். குறிப்பாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் எங்களுக்கெல்லாம் இப்போ எப்படிங்க மழை வருமா வராதான்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நமக்கு கனமழை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அதே சமயங்களில் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழையானது உறுதியாக அதிகரிக்கும். தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக அவ்வப்போது பரவலாக நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை போன்ற பகுதிகளில் பலத்த எச்சரிக்கை நிச்சயமாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலும் காணப்பட்டு இருந்தாலும் இரவு நேரங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் டெல்டாவில் வந்து மழை சற்று பகுதியாக கனமழையானது பதிவாகும். நிச்சயம் கனமழை பெய்யாமல் கிடையாது, கனமழை உறுதியாக இருக்குது. ஆனால் பகுதியான மழை பொழிவு மட்டுமே ஆங்காங்கே பதிவாகிட்டு போகும். அதே போல் தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பதிவானாலும் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையானது நிச்சயம் இருக்கும். ஆகவே நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மிதமான மழைக்கு வாய்ப்பு. கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும் நீலகிரியினுடைய மேற்கு பகுதியும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக நமக்கு மிதமானது முதல் கனமழையாக பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் பற்றி கேட்டிருந்தீங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் தற்பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு தீவிரமான கனமழைங்கிறது நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல இந்த உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 2வது வாரங்கள் மற்றும் 3வது வாரங்களில் கனமுதல் மிக கனமழை தீவிரமடையும். இந்த முதல் வாரத்தில் மட்டும்தான் நமக்கு பகுதியான மழை பொழிவாக இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக உண்டு. ஆகஸ்ட் 2வது மற்றும் 3வது வாரங்களில் பலத்த மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க அவ்வளோதான் போல இருக்கு, மழை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். மழை இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க.